ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவரே, ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் வலம்புரி கணபதியே வளமுடன் வாழச் செய்பவனே, ஓம் விக்ன விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் ஐங்கர கணபதியே அருள்வரம் வாரி தருபவனே, ஓம் ஐந்தொழில் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கரிமுக கணபதியே அருகம் புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் அழில்மிகு கணபதியே எருக்கம் புல்லில் இருப்பவனே, ஓம் சித்தி விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் கயமுக கணபதியே கவலைகள் யாவும் தீர்ப்பவனே, ஓம் முச்சந்தி விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் சக்தி கணபதியே சங்கடம் யாவும் தீர்ப்பவனே, ஓம் சர்வேஷன் பாலகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் சர்வ கணபதியே சந்ததம் பார்த்து அருள்பவனே, ஓம் சுந்தர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் செல்வ கணபதியே செல்வ நலன்கள் பொழிபவனே, ஓம் செந்தூர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் பக்தி கணபதியே பக்தரை நாளும் காப்பவனே, ஓம் படிக்காசு நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் பால கணபதியே பாவங்கள் போக்கி வைப்பவனே, ஓம் பரிமள நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் தரும கணபதியே தருமங்கள் வாழ செய்பவனே, ஓம் திருவருள் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் துபிஜ கணபதியே துன்பங்கள் தீர்த்து காப்பவனே, ஓம் தும்பிக்கை நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் துண்டி கணபதியே துணையாய் வந்து சேர்ப்பவனே. ஓம் தொந்தி விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் துர்கா கணபதியே நற்கதி தந்தருள் பவனே. ஓம் நற்புத்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் விஜய கணபதியே வல்வினை தீர்த்து காப்பவனே. ஓம் வரசித்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் வீர கணபதியே வெற்றிகள் யாவும் தருபவனே. ஓம் வக்ரதுண்டநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் யோக கணபதியே யோகம் வழங்கும் ஆண்டவனே. ஓம் யாழிசை நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் மகா கணபதியே மாயங்கள் காட்டி அருள்பவனே. ஓம் மங்கள நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் மும்முர கணபதியே முக்தியை வணங்கி ஆள்பவனே. ஓம் முத்தமிழ் வித்தகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் லக்ஷ்மி கணபதியே நிச்சய வாழ்வு தருபவனே. ஓம் அச்சரநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் நர்தன கணபதியே நிம்மதி தந்து காப்பவனே. ஓம் நற்பொருள் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் சித்திர கணபதியே சகலமும் தந்து ஆள்பவனே. ஓம் சத்திய நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் சிருஷ்டி கணபதியே சிந்தையில் நின்று ஆள்பவனே. ஓம் சிவகாமி பாலகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் வல்லப கணபதியே வரங்களை நாளும் பொலிபவனே. ஓம் வன்னிமர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கல்யாண கணபதியே காரியமாற்றி வைப்பவனே. ஓம் கற்பூர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் வாரண கணபதியே வேதனையாவும் தீர்ப்பவனே. ஓம் வில்வமர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் உச்சிஷ்ட கணபதியே உள்ளத்தில் நிறைந்தே வாழ்பவனே. ஓம் உலகாளும் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் உத்தண்ட கணபதியே சத்தியம் காத்து நிற்பவனே. ஓம் ஓங்கார நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கைகாட்டி கணபதியே கற்பனை கெட்டார்புதனே. ஓம் கருணையின் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் சிம்ஹ கணபதியே சந்ததி தந்து அருள்பவனே. ஓம் சம்ஹார நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் மோகன கணபதியே மோகத்தை தீர்த்து காப்பவனே. ஓம் மூஞ்சூறு வாகனனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் வரத கணபதியே வருத்தங்கள் போக்கி வைப்பவனே. ஓம் சங்கடஹர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் பஞ்சமுக கணபதியே பக்தரை காத்து அருள்பவனே. ஓம் பஞ்சாட்சர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் நிருத்ய கணபதியே நாவினிலாடி கழிப்பவனே. ஓம் நம்பிக்கை நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் ஸ்வேத கணபதியே சுகங்களை வாரி தருபவனே.
ஓம் வலஞ்சுழி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கஜானன கணபதியே காரிய சித்தி அருள்பவனே. ஓம் கஜமுகநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் கைலாச கணபதியே குவலயம் காக்கும் பெரியவனே. ஓம் கண் கண்ட நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் புலிபாத கணபதியே புண்ணியம் யாவும் தருபவனே. ஓம் பூலோக நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் மருதங்குடி கணபதியே மனக்குறை தீர்த்து அருள்பவனே. ஓம் மணிமுகுடம் தரித்தவனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் எரிக்காட்டூர் கணபதியே ஒரு துணையாக வருபவனே. ஓம் வடதிசை பார்த்தமர்ந்த ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கணேசபுரி கணபதியே கனிவுடன் காத்து அருள்பவனே. ஓம் குடவரை கோவில் கண்ட ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் தென்மருதூர் கணபதியே தீவினை தீர்த்து மாய்ப்பவனே. ஓம் லிங்கமது ஏந்தியவா ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் வேலமுக கணபதியே வாழ்வினை காத்து அருள்பவனே. ஓம் கொன்றை மலர் சூடியவா ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் அதிசய கணபதியே அர்ச்சனை ஏற்று அருள்பவனே. ஓம் ஆனந்த தாண்டவனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கண் திருஷ்டி கணபதியே சுகமென வாழச் செய்பவனே. ஓம் சிவகாசி கணபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் உச்சிமலை கணபதியே உயிர்களை படைத்து காப்பவனே. ஓம் செட்டிநாடு உடையவனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ.
ஓம் நவசக்தி கணபதியே நல்லறம் காத்து அருள்பவனே. ஓம் பிள்ளையார்பட்டி வாழ் கணபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கற்பகநாதா நமோ நமோ கணபதி தேவா நமோ நமோ கஜமுகநாதா நமோ நமோ காத்தருள்வாயே நமோ நமோ.
கற்பகநாதா நமோ நமோ கணபதி தேவா நமோ நமோ கஜமுகநாதா நமோ நமோ காத்தருள்வாயே நமோ நமோ.